بسم الله الرحمن الرحيم.
உம்மஹாத்துல் முஃமினீன் என கூறப்படும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மனைவிமார்களின் பெயர்களை நமக்கு மத்தியில் கூற வருகிறார் அப்துல்லா அவர்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ தஆலா பரகாத்துஹு. உம்மஹாத்துல் முஃமினீன் என கூறப்படும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மனைவிமார்கள் பெயர்களை நான் கூற வருகிறேன். கதிஜா ரலியல்லாஹு அன்ஹா, சௌதா ரலியல்லாஹு அன்ஹா, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா, ஜைனப் பின்த் ஹுசைமா ரலியல்லாஹு அன்ஹா, உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா, ஜைனப் பின்த் ஜஹ்ஷ் ரலியல்லாஹு அன்ஹா, ஜுவாரியா ரலியல்லாஹு அன்ஹா, உம்மு ஹபீபா ரலியல்லாஹு அன்ஹா, சபியா ரலியல்லாஹு அன்ஹா, மாரியாத்துல் கிப்தியா ரலியல்லாஹு அன்ஹா.
மாஷா அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் தஆலா உங்களுடைய இல்மில் பரக்கச் செய்வானாக. ஆமீன்.